ஒரு வழியாக வீட்டில் இருக்கிற எல்லா டிக்கெட்டும் ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, ஆஃபீஸுக்குன்னு கிளம்பி போயிடுச்சுங்க. வீட்டில் தனியாக நிம்மதியாக இருக்கிறதும் ஒரு பெரிய சந்தோஷந்தான். இந்த பிரச்சனையால் 2 நாளைக்கு நான் சரியாக கூட சாப்பிடல. இன்றைக்கி எப்படியும் ஒரு 10 பூரியும் பூரி மசாலாவையும் முழுங்கிடணும். அப்போ தான் நாள் பூரா பசி இல்லாமல் இருக்கும். இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா என்னால் எதையும் சமைச்சும் சாப்பிட முடியல. கடையில் போய் ஏதாவது வாங்கி சாப்பிட்லான்னா அவங்களுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியல. திருடி சாப்பிட்லான்னா மனசும் வரமாட்டேங்குது. அதே மாதிரி பசங்க வீட்டுக்கு வரத்துக்குள்ளே கிச்சனை க்ளீனாக சுத்தம் பண்ணி வச்சிடணும். இல்லைனா நம்ம இல்லாத டைமில் வீட்டில் யாரோ சமைச்சு சாப்பிட்றாங்கன்னு நம்ம மேலே சந்தேகம் வரும். தனியாக உட்காந்து சோலோவாக இப்படி முக்கிறது ஒரு ஆனந்தம் தான்ப்பா. நம் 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 நம். ஆமாம், நம்ம இந்த பூரி மாவையும் உருளைக்கிழங்கையும் காலி பண்ணிகிட்ருக்குமே, இதை யாராவது கண்டுபிடிச்சாங்கன்னா என்ன நடக்கும்? சரி, இவ்வளோ இருக்குதுல்ல, இதில் கொஞ்சம் நம்ம எடுத்து சாப்பிட்டா அவங்களால கண்டெல்லாம் பிடிக்க முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நம்ம யோசனை பண்ணிகிட்டு இருந்தால் நம்மளால் நிம்மதியாக சாப்பிடவே முடியாது. வீடு என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துப்போம். இன்றைக்கி சாப்பிட்டு முடித்த உடனே காலங்காத்தால போய் அந்த மாங்காய் சாமியாரை பார்க்கணும். நம்ம செஞ்ச செயலுக்காக அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிச்சிடணும். பசங்களும் என்னை பார்க்காம ரொம்ப சோகமாக இருக்காங்க. யம் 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 யம். 2 நாளாக சரியாக சாப்பிடாதனால வயிற்றுல கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு போல். ஒரே விக்கல் எடுக்குது. யார் இந்த நேரத்தில் காலிங் பெல் அடிக்கிறது? சாப்பிட்ற நேரத்தில் கூட நம்மளை நிம்மதியாக விட மாட்றாங்கப்பா. வீட்டில் யாரும் இல்லையே, இப்போ எப்படி போய் கதவை திறக்கிறது? தங்கம் தான் வந்து காலிங் பெல் அடிச்சிருக்காளா? சரி, கதவு திறப்போம். கதவு திறக்கலாமா வேணாமா? எப்படியும் கதவு திறந்தா அவள் கண்ணுக்கு நம்ம தெரிய போகிறதில்ல. யார் இப்போ கதவு திறந்தாங்கன்னு அவளுக்கு சந்தேகம் வராது. திறக்கணுன்னாலும் அவன் விட போகிறதில்ல, பெல் அடிச்சுட்டே இருக்க போகிறா. சரி, கதவு திறப்போம். அப்பாடா, என்ன குளிர், என்ன குளிர். டிசம்பர் மாதம் இப்போ தான் ஆரம்பிச்சுது. இன்னும் போக போக எவ்வளோ குளிராக இருக்க போதோ. என்ன இவ கதவு திறந்தோன்னு சில்லு சில்லுன்னு அவ பாட்டு நடந்து வந்து சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்கா. கதவு தானாக திறக்குதே, யார் திறந்துருப்பாங்கன்னு கூட ஒரு கேள்வி கேட்க மாட்டாளே இவ. அக்கா, இந்தா இந்த மாங்காங்களை எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சிருக்கா. மழையில் மரத்தில் இருக்க எல்லா காயும் கீழே விழுந்து நசுங்கி போகுது. அதான் காலங்காத்தால எழுந்து துரட்டு குச்சி வச்சு எல்லா மாங்காவையும் அறுத்து கொண்டு வந்திருக்கேன். இந்த மாங்காயில் ஊறுகாய் போட்டேன்னா எனக்கு ஒரு பாட்டில் கொடுக்கா. ஏய், என்னடி சொல்கிற? என்னக்கா, மாங்காய் தானே உன்னை ஊறுகாய் போட சொன்னேன், அதுக்கே இப்படி அதிர்ச்சி ஆகுற? ஆமாம், 3 நாளாக எங்கே போனேன்? பசங்க உன்னை காணோம் காணோன்னு எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. என்கிட்டலாம் சொல்லாமல் எங்கே போன நீ? ஏய், நான் உன் கண்ணுக்கு தெரியலனாடி? எனக்கு என்ன கண்ணு தெரியல நினச்சியா? என்ன கேள்வி கேட்குற? அப்போனா நான் உன் கண்ணுக்கு தெரியலனா நான் என்ன கலர் புடவை கட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். நீ ரெட் கலர் புடவை தானே கட்டிகிட்டு இருக்க? என்னது ரெட் கலரா? அதான்க்கா, நீல கலர் தானே கட்டிகிட்டு இருக்க. இங்கிலீஷில் ரெட் கலர். உன் இங்கிலீஷில் தீய வைக்க. நீல கலருக்கு இங்கிலீஷில் ப்ளூடி. ஓ, மாற்றிட்டாங்களா? சரி சரி, நீல கலரில் தானே கட்டிகிட்டு இருக்க, சொல்லு எங்கே போன 2 நாளா?
அந்த கொடுமையை ஏன் கேட்குற? இப்போ பார்த்தியா, நீ ஓசிலேயே எனக்கு வீட்டில் இருக்க மாங்காவை பறிச்சுட்டு வந்து கொடுத்துருக்க. இது தெரியாமல் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி மார்க்கெட் போயிட்டு வந்துட்டுருக்க டைமில் ஒரு மாங்காய் தோப்புக்குள்ளே அப்படியே எதேர்ச்சியாக நடந்து போனேன். அப்போது ஒரு மாங்காவை அடிக்கிறதுக்காக கல் எறிஞ்சேன். அது மாங்காய் மேலே படாமல் ஒரு பெரியவர் மேலே பட்டுடுச்சு. அதில் கோவமான அந்த பெரியவர், இதுக்கப்புறம் நீ யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன்னு என்னை பார்த்து சொல்லிட்டாரு. நான் ஏதோ ஒரு டுபாக்கூர் சாமியார் இதெல்லாம் இங்கே பழிக்க போகுதுன்னு நினச்சிட்டு நக்கலாக சிரிச்சிட்டு வந்தேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் தெரியுது, யார் கண்ணுக்கும் நான் தெரிய மாட்டேங்கிறேன். நான் பசங்க கண்ணுக்கும் தெரியல, அவரோட கண்ணுக்கும் தெரியல. 2 நாளாக வீட்டுக்குள்ளேயே தான் நான் சுற்றிட்டு இருக்கேன். ஆனால் யார் கண்ணுக்கும் ஒன்றும் தெரியல. நான் பேசுறதும் யாருக்கும் கேட்க மாட்டுது. நீ தான் முதல் தடவையாக நான் பேசுறது கேட்குதுன்னு சொல்கிற. என்னக்கா சொல்கிற? ஏதோ படத்தில் வர மாதிரி சொல்லிட்டு இருக்க. அதுவும் இந்த காலத்தில் இவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான சாமியாரா? இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே. நம்மள நான் என் குழந்தைங்கக்கிட்டேயும் உன் மாமா கிட்டேயும் கேளு, அவங்க சொல்லுவாங்க. ஏன் எதிர் வீட்டு மலை தேனும் உங்கள் வீட்டுக்காரங்க கூட வந்தாங்க, அவங்க கண்ணு கூட நான் தெரியல. அக்கா, நான் உன்னோட ரத்த சொந்தம், அதனால தான் உன் கண்ணுக்கு நான் தெரிகிறேன்னு நினைக்கிறேன். ஏண்டி, என் பிள்ளைங்களாம் என் ரத்த சொந்தம் கிடையாது, அவங்க கண்ணுக்கு நான் தெரிய மாட்டேன்னு? அக்கா, ஜீ தமிழில் நினைத்தேன் வந்தாயின்னு ஒரு பேய் நாடகம் வந்துட்டு இருக்குது, பாத்தியா? ஆமாம், பேய் நாடகம். அதுக்கு என்ன? அந்த சீரியலில் வர குட்டி பசங்க யாருக்குமே அவங்க அம்மா கண்ணில் பட மாட்டாங்க. ஆனால் அந்த பேயோட தங்கச்சியாக வர கேரக்டருக்கு மட்டும் அந்த அக்கா பேயை நல்லா கண்ணுக்கு தெரியும். அவ கூட நல்லாவே பேசுவாள். ஏண்டி, நான் என்ன பேயா? கண்ணுக்கு தெரியாமல் தானே மறைஞ்சிருக்கேன். இல்லைக்கா, நாடகத்தில் வந்தால் மட்டும் நீ கேள்வி கேட்க மாட்ற, இங்கே நிஜத்தில் நடந்தால் ஏன் இத்தனை கேள்வி கேட்டுட்ருக்க? ஒரு வேளை அந்த மாதிரி தான் ஏதாவது இருக்கும் போ. அப்படியா சொல்கிற? சரி, இதுக்கு என்ன தான் தீர்வு? எப்போ தான் நீ எல்லார் கண்ணுக்கும் தெரியுவேன்? நான் இன்னைக்கு அந்த சாமியாரை தேடி பிடிச்சி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலான்னு இருக்கேன். அவர் இதுலேருந்து என்னை விடுவிச்சிட்டாருன்னா நான் என் குழந்தைங்களோட சந்தோஷமாக இருப்பேன். சரி, கிச்சனில் என்ன சமைச்சு வச்சுருக்க? ஒரே வாசனையாக இருக்குது. எனக்காக கொஞ்சமாக பூரி பண்ணி வச்சுருக்கேன்டி. 2 நாளாக இந்த பிரச்சனையால் நான் சரியாகவே சாப்பிடல. என்ன ஒரு டசன் பூரி இருக்குமா? ஏன்டி இப்போ நக்கல் பண்ணிகிட்ருக்கேன் என்ன? சரி, அதுலேருந்து ஒரு 4 பூரியை போட்டு என்ன சைட் டிஷ் இருக்கோ அதை வச்சு எடுத்துகிட்டு வா, நான் கொஞ்சம் சாப்பிட்றேன். பூரி மசாலா வாசனை மூக்கை தொலைக்குது. ஏண்டி நான் எவ்வளோ கவலையாக பேசிகிட்டு இருக்கேன், நீ என்னடானா பூரி வேணுங்கிற? அக்கா, நீ கூட தான் பிரச்சனையில் இருக்க, அதுக்குன்னு நான் சமைக்கல சாப்பிடலையா? ஆமாம், நீ வீட்டில் சாப்பிடாமையே வந்த? இருந்தாலும் இந்த பூரி கிழங்கு வாசனை என்னை திருப்பி திருப்பி சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுது. சரி, சத்த நேரம் வெயிட் பண்ணு, இப்போ எடுத்துன்னு வரேன். எப்படி நீ பூரி கிழங்கு சாப்பிடாம வீட்டை விட்டு கிளம்ப போகிறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
சரி, இந்த பிரச்சனைலாம் கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுடு. போயிட்டு பூரி கிழங்கு எடுத்துகிட்டு வா, அதோட கொஞ்சம் மசாலா டீயும் போட்டு எடுத்துகிட்டு வா.
ஏய், சாப்பிட்டு தூங்கிறதுக்கு தான் வந்தியா நீ? ஒழுங்கா நீயும் என் கூட வா, அந்த சாமியார் போய் பார்த்து இதுக்கு என்ன ஒரு வழின்னு கேட்டுட்டு வருவோம். அந்த ஆள் கண்ணுக்கு நான் தெரியறேன்னா தெரிய மாட்டேன்னு எனக்கும் சந்தேகமாக இருக்குது. நீ தான் எனக்காக அந்த ஆள்கிட்ட பேசணும். சரி, பக்கத்து வீட்டு மலைத்தேனு மத்தியானம் பசங்களை லஞ்சு கூப்பிட்ருக்காளாம், நானும் அவங்க கூட போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். அதெல்லாம் முடியாது, நான் கொடுக்குற பூரியை சாப்பிட்டுட்டு ஒழுங்கா என் கூட சாமியாரை பார்க்கவா. நம்ம அவங்க வீட்டுக்கு போகணுன்னு வச்சுக்கோ, அவரை இன்னைக்கு போய் பார்க்கவே முடியாது.
அப்படின்னா உன்னால் இன்னைக்கு மலைத்தேன் வீட்டில் நடக்க போகிற விருந்துக்கு நம்ம போக முடியாதா?
நான் 3 நாளாக பிரச்சனையில் சிக்கி பஞ்சராகி கிடக்குறேன். உனக்கு இப்போ விருந்து தான் ஒரு கேடு.
அப்படி இல்லைக்கா, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போதே அதை யூஸ் பண்ணிக்கணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கக்கா. இப்போது இன்னைக்கு நம்ம அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு போகலன்னு வச்சுக்கோ, இதோட அவள் விருந்து வைக்காமையே போயிடுவா. அதுக்கப்புறம் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடுவோம்ல.
அப்படின்னா சீக்கிரமாக சாப்பிட்டு கிளம்பு, தூங்குறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. நம்ம போய் அவரை பார்த்துட்டு வந்துட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம மலைத்தேன் வீட்டுக்கும் போகலாம். சரி சரி, பூரி எடுத்துனோம் ஓடு. இந்தாடி சாப்பிடு. அட அருமைக்கா அருமைக்கா, சுவை அள்ளுதே.
சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்க்கா. அதே மாதிரி நீ என்னதான் கண்ணுக்கு தெரியலனா கூட அவ்வளோ ருசியாக சுவையாக சமைச்சு வைக்கிறக்கா. சரி, நான் சமைக்கிறதுக்கும் நீ சொன்ன பழமொழிக்கும் என்ன சம்மந்தம் சொல்லு பார்ப்போம். ஏதோ என் வாயில் வந்ததை சொல்லிட்டேன், அதை போய் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க. சரி, அந்த மசாலா டீயை மறந்துடாத. ஏண்டி டீ ரெடி ஆவானமா பாதியிலே கொண்டு வந்து கொடுத்துட்டா? உன்னோட வீட்டுக்காரரும் பிள்ளைகளும் நீ காணோன்ற கஷ்டத்தில் அழுதுட்ருக்காங்க. நீ என்னடானா சோலோவா எல்லா பூரியும் செஞ்சு வச்சுக்கிட்டு அமுகுடுமுக்கு பண்ணிகிட்டு இருக்க. ஆமாம், நான் மட்டும் தான் பூரி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்தம்மா பூரியை வந்து எண்ணி எண்ணி பார்த்துட்ருக்காங்க.